Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். தமிழ் வளர்ந்த இடம் வைகையாறு, அப்படி இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் குடி தோன்றிய இடம்னு கூட சொல்லலாம். தொன்குடி பாண்டிய நாட்டு தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். முதல் தலம் மதுரையிலிருந்து ஆரம்பிச்சு திரு ஆப்புடையார் சென்று திருப்பரங்குன்றம் சென்று இப்பொழுது சம்பந்தரால் பாடப்பட்ட ரொம்பவே அற்புதமான நான்காம் தலம் Thiruvedakam. எப்படி போறது? மதுரையிலிருந்து சோழ வந்தான் செல்லும் பாதையில் சுமார் பதினேழு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் Thiruvedakam. சுவாமி பேர் ஏடகநாதர், அம்பாள் ஏலவார் குழலி. இந்த தலத்தினுடைய பெருமையை உடனே சொல்லணும்னா சொல்லி மாளாது. ஆனால் மதுரை, சிதம்பரம் இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இந்த தலத்தின் பெருமையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா பக்தர்கள் எல்லாம் போக வேண்டிய தலம். சரி, அப்படி என்ன இந்த தலத்தின் பெருமை? முதல்ல பிள்ளையார்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம். பாண்டிய நாட்டு நாலாவது தலம். பிள்ளையார் இப்படி இருப்பாராம். ஆஹ் எங்களுடைய நிறுவனத்துலலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வாடிக்கையாளர் யாராவது கோவமா இருக்காங்க, அதை நம்ம எல்லாத்துக்குமே பொருத்தம் தான். வாடிக்கையாளரோ இல்லை குடும்பத்தில் யாராவது ஒருத்தரோ இல்லை நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களோ நண்பரோ சொந்தக்காரங்களோ யாரோ கோவமா இருக்கும் பொழுது அவங்க கூட கூட பேசினா அந்த கோவமும் வார்த்தைகளும் சூழ்நிலையும் தான் கெட்டு போகும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல யாராவது கோவமா பேசினா காது கொடுத்து கேட்கணுமா. ஹியர் அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. முதல்ல here, listen, காது கொடுத்து கேளு. எந்த அளவு கேட்குறோமோ அந்த அளவு ஞானம். அதனால பிள்ளையார் இப்படி இருப்பாராம், நீங்கள் காது கொடுத்து கேட்பாராம் உங்கள் பிரச்சனையை. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லும் பொழுது காது கொடுத்து கூட கேட்க முடியாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? காது கொடுத்த செவிசாய்த்த விநாயகராக இங்கே இருக்கின்றார். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா பத்ரிகா பரமேஸ்வரர் அப்படின்ற ஒரு வழிபாடு. அது என்ன? உதாரணத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக திருமணம்லாம் முடிஞ்ச உடனே தெரியுது, இல்லை இல்லை அந்த நாள் சரியான நாள் இல்லை, உங்கள் இருவர் ஜாதகத்துக்கும் சரியான நாளெல்லாம் அன்னைக்கு உங்கள் திருமணம் நடந்திருக்கு, இப்படி தெரிய வரலாம். இல்லை திருமண நாள் தெரிஞ்சே தான் தப்பாக பண்ணோம், ஆனால் அவசரம் ஒரு சூழ்நிலை காரணமாக ஏதோ சூழ்நிலை, யாருக்கோ உடம்பு சரியில்லை, இல்லை வெளி ஊருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், தெரிஞ்சே பண்ணிட்டோம். அந்த பிரச்சனையான நாள்னு தெரியும் பொழுது அதுக்கப்புறம் அதுக்கான சஞ்சலங்கள் இருக்கும். இல்லை திருமணம் செய்ய போகிறோம், அந்த டேட்குள்ளே பண்ணணும், அதுக்கப்புறம் நல்ல நாள் இல்லை, ஆனால் அந்த டேட்டே ரொம்ப விசேஷமாக இல்லையா, அது ஒரு சஞ்சலமாக இருக்குது, பண்ணியே ஆகணும், ஆனால் என்ன பண்ணுறது? இது மாதிரி தேதிகள் தவறு ஆன திருமணம், ஆக போகும் திருமணம் எல்லாத்துக்குமே இந்த பத்ரிகா பரமேஸ்வரரை வழிபாடு செய்தால் நிவர்த்தி.
திருமணமானவர்கள் அந்த சுவாமியை பார்த்து மலர் மாலை கொடுத்து வழிபட வேண்டும். திருமணம் ஆக இருப்பவர்கள் பத்திரிக்கையை அப்படியே மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பழம், எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு கொடுப்போமோ பத்திரிக்கையை, அது மாதிரி ஒரு பத்திரிக்கையை அந்த சுவாமி கிட்ட வச்சு, அம்மா அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னா, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்னு எதுவும் எதுவும் பண்ணாது. பத்ரிகா பரமேஸ்வரர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அடுத்தது இப்ப பார்த்தீங்கன்னா சுந்தரர் இந்த தலத்துக்கு உள்ள வந் வர அஞ்சரர். அச்சோ சம்பந்தர் பெரிய விஷயங்களை சாதித்த இடம்னு ஓடத்துல நின்றுட்டு அந்த தலத்தை பார்த்து இறைவனை பார்த்து பாடிட்டு போயிட்டார். அப்ப அந்த அளவு என்ன ஒரு அற்புதத்தை சம்பந்தர் நிகழ்த்தியுள்ளார். சம்பந்தருடைய ஆற்றலை திருநீற்று பதிகம் வைத்து பாண்டிய மன்னன் கூன் போட்டு வைத்த வழியால இருக்கக்கூடிய ஒருத்தரை நின்ற சீர் நெடுமாறனா மாத்திட்டார். ஆனா அதுக்கப்புறம் சமணர்கள் ஒத்துக்கல, அதெல்லாம் கிடையாது, ஏதோ இவர் ஒரு சின்ன தந்திரம் குறுக்கு வழியால பண்ணிட்டார், எங்க சமணம் தான் சிறந்தது, இவர் சைவத்திற்காக வந்தவர். அப்ப என்ன ஆகுது, ஏதாவது ஒரு போட்டி வைக்கலாம். அனல்வாதம் புனல்வாதம். அனல்வாதம்னா தீயில எழுதின பாடல்களை போடணும். யாருடைய பாடல்கள் எரியாமல் இருக்கின்றனவோ அதுதான் ஆற்றல் மிக்க மதம். அப்ப சைவ சமயத்தினுடைய பாடல்கள் பச்சை பதிகம் என்று சொல்லப்படும் பாடலை எழுதி, இன்னைக்கும் அதுக்கு பேரு பச்சை பதிகம், ஏன்னா தீயில் எரியவில்லை. அடுத்தது இது அனல்வாதம். அதுக்கு அப்படியே எதிர் எதிர்ச்சொல் புனல்வாதம். அப்படின்னா என்ன, நீர், நீர்ல வந்து பாடல்கள் எழுதி போடணும். அப்ப ஹஸ்தி நாஸ்தி அத்தி நாத்தி அப்படின்ற வாக்கியத்தை எழுதி சமணர்கள் நீரில் அவர்களுடைய பாடல்களை போடுறார். சம்பந்தர் வாழ்க அந்தணர் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான பாடலை எழுதி அவரும் அந்த நீரில் போடுகின்றார். இந்த நீர் எப்படின்னா எதிர்த்து போகுது. இப்ப நீர் இந்த பக்கம் வருதுன்னா நான் போடுற விஷயம் இப்படி தானே போகணும். ஆனா நீர் இப்படி வருகிறது, சம்பந்தர் போட்ட அந்த பாடல் இப்படி அதை எடு எதிர்த்து கொண்டு செல்கிறது, அப்படியே சென்று கொண்டிருக்கிறது, அடித்து செல்லவில்லை. சரி, இது இருக்க போதால் அடிச்சுன்னு கடல்ல போய் கலந்துருச்சுன்னா இதுவும் ரொம்ப பெரிய மகத்துவம் வாய்ந்தது இல்லை அப்படின்னு தெரியணும்னு குலச்சிறையார் குதிரை எடுத்துட்டே போறார். எங்க போகுதுன்னு தெரியாதே, ஏன்னா பெரிய ஆற்றங்கரை, அது வழியா அவர் போகணும். ஏன்னா அந்த ஒரு அழகான பதிகம் எங்கேயாவது போயிடுச்சுன்னா அப்படியே போறார். போகும் பொழுது விநாயக பெருமானுடைய அருளால் நான்கு மீன்கள் அப்படியே அந்த பதிகத்தை பிடித்து விநாயக பெருமான் துதிக்கையால் அப்படியே இந்த ஏடை அகம், ஏடுனா எழுதினது, அந்த ஏடுனா புத்தகம், அதை அகம்னா உள்ள, அப்படி உள்ள எடுத்துன்னு போய் வச்ச இடம்தான் திரு ஏடு அகம், அதுதான் திருவேடகம்னு மருவிருக்கு. அப்படி சம்பந்தருடைய தமிழ், தெய்வ தமிழை அந்த ஏடை அப்படியே எடுத்த தலம் தான் Thiruedakam. அப்படிப்பட்ட பெரிய அருளிச் செயலை செய்த சம்பந்தர் பெருமான் அந்த புனல்வாதம் என்றால் அதற்கான அற்புத தலம் தான் Thiruedakam என்று சொல்லப்படும் இந்த தலம். இப்படியான அற்புதங்கள் இங்க இருக்கக்கூடிய சித்தரை வணங்கி, சித்தர்களே சக்தி வாய்ந்தவர்கள். அதுல சட்டைநாதர்னு சொல்லக்கூடிய அற்புத சித்தருடைய சமாதி பல இடங்களில் உள்ளன அப்படின்ற ஒரு குழப்பங்கள் சர்ச்சைகள் உண்டு. இங்கே இருப்பதாகவும் அவர்கள் நம்புகிறார்கள். இவர் இங்கு வரும்பொழுது முழுக்க சிவலிங்கமாக இருந்தது என்று அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்கள்லாம் இவரை தூக்கிண்டே உள்ள போனாங்களாம். ஏன்னா அவருக்கு கால் பட்டுடும் லிங்கத்து மேல, இவங்கெல்லாம் குழந்தைங்கன்னு. அதனால இன்னைக்கும் தீராத வயிற்று வலி உள்ளவர்கள் நீராகாரம் ஏதாவது எடுத்துன்னு போகணும். மோரோ தண்ணியோ அந்த மாதிரி நீராகாரம் எடுத்துண்டு இங்க இருக்கக்கூடிய அந்த சித்தருடைய லிங்கத்தில் இருக்கக்கூடிய விபூதியை அவரை வணங்கி அந்த நீராகாரத்தில் கலந்து குடித்தால் தீராத வயிற்று வலியும் தீர்க்கக்கூடிய அற்புதத்தலம் தான் Thiruedakam. இப்படியான அருளிச் செயல்களையும் அற்புதங்களையும் தாங்கி இருக்கும் இந்த பதிக்கு வாருங்கள். ஏலவார் குழலம்மை உடனாய திரு ஏடகநாதரை வணங்கி வாழ்வாங்கு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.